இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா power query power pivot tool மூலமாக ஒரு ஸ்லைஸ் ஃபங்க்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறது, power query மூலியமாகவும் பவர் பிளாட் மூலமாகவும் ஒரு டெக்ஸ்ட் ஃபைல் எப்படி கன்வெர்ட் பண்ணுறதா போகிறோம். இப்போ ப இப்போ ஸ்லைஸ் செலக்ட் பண்ணி அந்த டேட்டா வந்து நம்மளுக்கு வரும். அந்த டேட்டா வந்து காலம் வைஸ் இருக்கும். இந்த காலம் வைஸ் டேட்டா வந்து ஸ்லைஸ் எப்படி செட் பண்ணுறதா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்க. ப ஃபஸ்ட்டு பவர் கொரியில் வந்து எப்படி ஓ டெக்ஸ்ட் ஃபைல் ஓப்பன் பண்ணு பார்த்தலாம். இப்போ பவர் கொரி விண்டோ ஓப்பன் பண்ணிங்க. பவர் கொரி விண்டோ ஓப்பன் பண்ண எங்கே டெக்ஸ்ட் ஃபைல் இருக்கும் லொக்கேஷன் வந்து அதுக்கு சொல்லிவிடுங்க. லொக்கேஷன் கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துங்க. இப்போது நம்மளுக்கு வந்து காலம் வைஸ் டேட்டா வேணும். காலம் வைஸ் வந்து அதே வந்து நம்ம பேஸ் இருக்குன்னா காலம் வைஸ் வந்து டேட்டா அதுவே ஸ்ப்ளிட் ஆகிக்கும். இப்போது ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டா கொடுங்க. ட்ரான்ஸ்ஃபார்ம் கொடுத்தோன்னே காலம் வைஸ் வந்து டேட்டாஸ் வந்து எல்லாம் செலக்ட் ஆகிடும். அதுக்கடுத்து என்ன பண்ணுங்கள், பவர் கொரி விண்டோ வந்து க்ளோஸ் பண்ணிங்க. அதுக்கடுத்து வந்து power pivot table மூலமாக எப்படி வந்து டேட்டா எடுத்துன்னு போகணும், power pivot table open பண்ணிக்க. அதேமாதிரி வந்து அதர் ஃபார்மேட் இருக்குது, அதர் ஃபார்மேட் ஓப்பன் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டு லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணுங்க. டெக்ஸ்ட் ஃபைல் இருக்கும், டெக்ஸ்ட் ஃபைல் கிளிக் பண்ணிங்க. அதேமாதிரி ப்ரௌஸில் போயிட்டு லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டு ஓகே விடுங்க. இதில் வந்து இப்போது பேஸ் இருக்குல்ல, ஃபேஸ் வந்து டேப் போட்டுங்க. டேப் போட்டோன்னே காலம் வைஸ் டேட்டா இதில் பிரிஞ்சிடும். நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ இப்போது நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு க்ளோ ஓகே பண்ணிங்க. இப்போ சக்ஸஸ் வந்துடுச்சு. க்ளோஸ் கொடுத்துட்டு க்ளோஸ் கொடுத்தா ரெண்டு டேட்டா இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஒரு டேட்டா மட்டும் வேணும். இப்போ ஒன்று வந்து டெலிட் பண்ணிடலாம். அடுத்து என்ன பண்ணுங்கள், இப்போது டேபிள் வந்து இன்சர்ட்டில் போய்ட்டு டே ஃப்ரம் டேட்டா மாடல் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கண்ட்ரி வைஸ் வந்து நம்மளுக்கு வந்து டேட்டாஸ் வேணும். கண்ட்ரி வைஸ் வந்து இதில் சேல்ஸு இதெல்லாம் வேணும். இப்போ கண்ட்ரி செலக்ட் பண்ணிங்க. அதுக்கடுத்து சேல்ஸ் எவ்வளோ வந்துச்சு, ப்ராஃபிட்டு, மார்ஜின் அது வந்துச்சு எவ்வளோ எவ்வளோ வந்துச்சுன்னு வந்து நம்ம வேல்யூஸ் கிளிக் பண்ணி ஓகே பண்ணிங்க. இப்போ காலம் வைஸ் வரும். இந்த காலம் வைஸ் இருக்கிறது வந்து எப்படி வந்து ஸ்லைஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதா இப்போ பார்க்க போகிறோம். அடுத்தது இப்போது ஸ்லைஸ் நேம் கொடுத்துங்க. ஒரு டேபிள் வந்து தனியாக க்ரியேட் பண்ணிங்க. இப்போது என்ன ஸ்லைஸ் நேம் வேணுமோ அந்த ஸ்லைஸ்க்கு ஒரு ஒரு நேம் கொடுத்துங்க, தலைப்பு.
எம்இடி சேல்ஸ்ன்னு ஒன்றுன்னு கொடுத்துருக்கேன் நான். இப்போது இப்போது டேபிள் வந்து கிளியர் பண்ணி டேபிள் டே டேபிளை கிளியர் பண்ணிக்கிறேன். இது நேம் வந்து செலெக்ஷன் கொடுத்துக்கிறேன். இப்போது செலெக்ஷன் கொடுத்துட்டு இப்போது டேபிளில் போயிட்டு ஆல் இப்போது ஆட் மாடல் கொடுத்துட்டோம். எக்ஸலுக்கு போயிட்டு இப்போ வந்து ஆல் கொடுத்துங்க. ஆல் கொடுத்துட்டு கீழே போயிட்டு ஸ்லைஸ் வந்து அதில் செட் பண்ணிங்க. இப்போ வந்து ஸ்லைஸ் வந்துடும். ஸ்லைஸ் வந்து வியூ வந்து இப்போ செலெக்ஷன் போயிட்டு ரெண்டு காலத்தை ஆக்கிங்க அதை. ஓகே, நம்ம வந்து சைஸ் வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சைஸ் வச்சுட்டு மேலே லொக்கேஷன் எங்கே வேணுமோ அந்த இடத்துல வச்சுங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோம், பவர் pivot table போயிட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து இப்போது நம்ம வந்து இது ஸ்லைஸ் செட்டிங் வியூ இப்போ வந்து யூனிக் ஃபார்முலா இருக்குல்ல, யூனிக் வந்து நம்ம எக்ஸல் யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து வேல்யூஸ் யூஸ் பண்ணுவோம். வேல்யூஸ் கொடுத்துட்டு ஆட் ஸ்லைஸ் கொடுத்துட்டு ஆட் வந்துடும். இப்போ வந்து எது செலக்ட் பண்ணுவோம் அது வந்துடும். இப்போது நம்ம வந்து ரெண்டு செலக்ட் பண்ண சொல்ல எம்டியாக இருக்கும். அதுக்காக நம்ம if condition use பண்ண போகிறோம். எடிட் if கொடுத்துட்டு காலத்தை செட் பண்ண ஆஸ் ஒன் காலம் கொடுத்துங்க. ஆஸ் ஒன் காலம் கொடுத்துட்டு ஆஸ் ஒன் கொடுத்துட்டு எந்த இது செலெக்ஷன் வேணுமோ அதை கொடுத்துங்க. Comma table name table name select பண்ணிட்டு ஓகே கொடுத்து ஓகே கொடுத்துங்க. இப்போது ஒன் காலம் மட்டும் செலக்ட் ஆகும். அதுக்கடுத்து நியூ. இப்போது சம் எந்தெந்த காலத்தை நம்ம சம் பண்ண போகிறோமோ அந்த சம்மு கொடுத்துங்க. இல்லை எல்லாத்தையும் ஒவ்வொரு சம் போட்டு ஒவ்வொரு நேமில் வந்து சேவ் பண்ணிங்க. அந்த டேபிள் காலம் ஞாபகம் வச்சுங்க எல்லாத்துக்கும். அதுக்கடுத்து வந்து ஸ்லைஸ். இப்போது நம்ம வந்து ரெண்டு ரெண்டு காலம் வந்து இது பண்ணிக்குவோம்.
இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், அதேமாரி மெஷர்னு கொடுத்துங்க. மெஷர் ஒன்று, இது நேம் வந்து கரெக்டாக கொடுத்து கொடுத்துங்க. இப்போ வந்து ரெண்டு வந்துடும்.
ஓகே,
இப்போ வந்து மற்றதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து கேபிஐ
கேபிஐ மட்டும் வச்சுக்கலாம். மற்ற எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்க.
கேபிஐயில் வந்து சுவிட்ச் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ண போகிறோம்.
கேபிஐ கொடுத்துட்டு சுவிட்ச் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி நம்ம சுவிட்ச் ஃபங்க்ஷனில் எந்த ஸ்லைஸ்க்காக தான் நம்ம இதை போகிறோம்.
கேபிஐ கொடுத்துட்டு இப்போது இங்கே வந்து சுவிட்ச் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ண போகிறோம். If கண்டிஷன் மாதிரி எந்த டேபிள் நேமோ அந்த டேபிள் நேம் கொடுத்துங்க.
அப்போ செலெக்ஷன் ஸ்லைஸ் வந்து கொடுத்துங்க, கமா.
நம்ம வந்து செலெக்ஷன் டேபிள்
இப்போது டெக்ஸ்ட்டு வேல்யூஸ் வந்து டெக்ஸ்ட் டபுள் கோட் வந்து நேம் கொடுத்துங்க, கமா.
செலெக்ஷன் கிளிக் பண்ணிங்க, கமா கொடுத்துட்டு இப்போது நேம் என்ன நேமோ அந்த நேம் வந்து டெக்ஸ்ட் ஃபைல் இருக்கிறதா அதுக்கு டெக்ஸ்ட் வந்து டபுள் கோட்டு கொடுத்து நேம் கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க, comma Table name select பண்ணிங்க.
எந்த டேபிள் வேணுமோ அந்த டேபிள் நேம் கொடுத்துங்க. அடுத்தது comma. அடுத்து இன்னொரு
அதேமாரி வந்து இன்னொரு டேபிள் நேமும் அதேமாரி நேம் வந்து டெக்ஸ்ட் ஃபைலில் கொடுத்துங்க.
நேம் கொடுத்துங்க, வேல்யூஸு. இதுமாரி எத்தனை மல்டிபிள் வேணால் கொடுத்துக்கலாம். சுவிட்ச் ஃபார்முலாவில் எந்த நேம் selection பண்ணுறோமோ அந்த நேம் ஒரு டேபிளுக்கு ஈக்குவலாக இருக்கிறத டேபிள் வந்து எடுத்து வரும்.
இம்மீடியட்டு comma
If condition ஈக்குவலாக இது வந்து use பண்ணுறோம்.
open check formula okay.
இப்போ ரெண்டுத்து மட்டும் கொடுத்து ஓகே பண்ணிட்டோம்.
இப்போ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா
இப்போ வந்து செலெக்ஷன் பண்ணால் அது வந்து மற்றதெல்லாம் வந்து டேட்டாவில் போய்ட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறங்க.
அந்த டேபிள் மட்டும் செலக்ட் ஆகும்.
இப்போ கேபிஐ இருக்குல்ல, கேபிஐ மட்டும் ஓப்பன் பண்ணிக்க.
இப்போ கேபிஐ வந்து ஆட் மெஷரில் கொடுத்துங்க.
இப்போ செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த கேபிஐயில் இருக்கிற டேட்டா மட்டும் வரும்.
இப்போ வந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.